நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருட்களை வச்சு இவ்வளோ ரீயூஸ் செய்ய முடியுமான்னு சொல்லி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நிறைய கிச்சன் டிப்ஸும் நிறைய வேஸ்ட் மெட்டீரியலை வச்சு நம்ம ரீயூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி சீப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதோடைய முள் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். இதனால் நமக்கு தலை சீவும் போது ரொம்பவே கீறல் விழுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சீப்பை வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. தோசைக்கல்லை வந்து நார்மலாக மீடியமான அளவு ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த நல்லா கூர்மையாக இருக்க எட்ஜஸ்லாம் வந்து நார்மல் ஆயிரும். தோசைக்கல்லை வந்து ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் இது வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். லைட்டான ஹீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கூர்மையாக குத்துறதெல்லாம் நல்லாவே ரிலீஃப் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி செய்யணும். ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சுட்டிங்க அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றோடு ஒன்றா ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம தெரியாமல் கூர்மையான இந்த மாதிரி சீப்பு வாங்கிட்டோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேம், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும், அது எல்லாமே வந்து நார்மலாயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப் யூஸ் பண்ணி பழசாச்சு அப்படின்னா அதை வந்து சம்டைம்ஸ் சில பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம சோப்பை வச்சு ரீயூஸ் பண்ணலாம். அது என்னன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சோப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு அஞ்சாறு கிராம்பை சொருக்கி உங்களுடைய பெட்ரூமில் பாத்ரூமில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த கிராம்புக்கும் இந்த சோப்பு வாசனைக்கும் வந்து பல்லி வராது. நம்ம பெட்ரூம் பாத்ரூம் எதுவாக இருந்தாலும் நல்லாவே ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொருகி வச்சுருக்க கிராம்பு வாசத்துக்கு கண்டிப்பாக பல்லி அந்த பக்கமே எட்டி பார்க்காது. ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சோப்பு இருக்குது அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி துருவுறதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சீக்கிரமாக மெல்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு காய் துருவுறதில் வச்சு இந்த மாதிரி சோப்பு எல்லாத்தையுமே துருவி விட்டுட்டேன். இதை வந்து நம்ம நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோப்பு துகள்களை வந்து நீங்கள் உங்களுக்கு ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா நீங்கள் மேட் வாஷ் பண்ணுறதுக்கு அல்லது பாத்ரூம் வாஷ் பண்ணுறதுக்கு இதை போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கு போகும். இந்த நம்ம நார்மலாக துணி துவைக்கிற சோப்பை விட இந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணும்போது நம்ம டீ கரை கொட்டி இருக்குது அல்ல வேறு ஏதாச்சும் கரை இருந்தாலுமே நல்லா அழகாக ஈஸியாக போயிடும். இதை வந்து நீங்கள் டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துருவியுமே யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு லிக்விட் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியில் இந்த மாதிரி சோப்பை போட்டு இது நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுமே இதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு ஷாம்பு அல்லது கம்ஃபர்ட் சேர்த்து இதை வந்து நீங்கள் மேட்டெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே கரை எல்லாமே போகும். மேட்டில் இருக்கிற கரை, நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற கரை, அது எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அல்ல உங்களுக்கு மேட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி வெறும் சோப்பை மட்டும் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா ஹேண்ட் வாஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குட்டி குட்டி சோப்பை நம்ம தேய்ச்சி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லிக்விடு செஞ்சு வச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா வீட்டில் இருக்க குழந்தைங்களும் அழகாக ஹேண்ட் வாஷ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வாங்கின பிஸ்கெட்லாம் வந்து நல்லா நமுத்து போச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒவ்வொரு பிஸ்கெட்டாக இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா அடுக்கி வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லாவே ஹீட் ஆயிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே அடுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விடுங்க. இந்த பிஸ்கெட்டில் எல்லாமே வந்து நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறினதுக்கப்புறம் இதை நம்ம லைட்டாக வந்து திருப்பி விட்டால் போதும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நமுத்து போன பிஸ்கெட் கூட நல்லாவே வந்து கிறிஸ்பினஸ் ஆயிரும். இதில் வந்து சூடு ஏறுற வரைக்கும் வந்து நல்லா நம்ம ஹை ஸ்பீட்லேயே வச்சுருக்கணும். நமுத்து போயிடுச்சுன்னு சொல்லி பிஸ்கெட்டை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட நம்ம செய்யலாங்க. நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆனதுமே இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நல்லா திருப்பி போடுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு எல்லா பக்கமுமே நல்லா ஹீட் ஆனதுமே இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. பிஸ்கெட் எல்லாமே வந்து கூல் பண்ணதுமே இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிஸ்கெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பிஸ்கெட் நமுத்து போச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நான் தவா வந்து சூடு பண்ணியிருந்தேன்ல, இது வந்து ஹீட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ரவை, சேமியா ஏதாச்சும் வறுக்கணும் அப்படின்னா டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ஹீட்லேயே வந்து ரவையை வந்து நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாவே சூடு ஏறி வந்துடும். இதனால் நமக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. நம்ம வந்து ஒரு பொருள் சூடு பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த பொருள் நமக்கு சூடு பண்ணுறதுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் இப்போ வந்து தவாவில் வந்து பிஸ்கெட் சூடு பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தவா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. சரி இந்த ரவையுமே நம்ம வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எறும்பு தொல்லையும் இருக்காது, வண்டு புழு பூச்சியும் வராதுன்னு சொல்லிட்டு நான் ரவையும் போட்டு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஹீட்லேயே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். வண்டு புழு பூச்சியும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக கட்டி விழுந்து போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்த ஹார்லிக் பூஸ்ட்டு தான், ஆனால் கொஞ்சம் கூட வந்து கட்டி விழுகவே இல்லை. இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நீங்கள் ஹார்லிக்ஸை வந்து இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காஃபி தூள் போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி தனியாக ஒரு பாக்ஸ் வச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கட்டி விழுகாதுங்க. நீங்கள் வந்து பாக்கெட் பாக்கெட்டாக அரை கிலோ ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா கூட கண்டிப்பாக கட்டி விழுந்துடும். இந்த மாதிரி குட்டியாக வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு வேண்டாம் அப்படின்னா கூட நம்ம ஃப்ளேவரை மாற்றிக்கலாம். நிறைய அரை கிலோ பாக்கெட் ஒரு கிலோ பாக்கெட் வாங்கி வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட்டாக வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மணியுமே சேவ் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து உங்ககிட்ட வேஸ்ட்டான காலண்டர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் காலண்டர் வச்சு நிறைய reuseideas போட்டிருக்கோம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடைய வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் ஒரு காலண்டரை இந்த மாதிரி மூணு பார்ட்டாக வந்து பிரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கலர் பேப்பரோ அல்லது வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பர், ஒயிட் ஷீட் எது வேணாலும் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நான் கலர் பேப்பர் எல்லாத்தையுமே ஒட்டி விட்டுக்கிறேன். மூணுக்குமே வந்து ஒவ்வொரு விதமான கலர் ஒட்டிக்கிறேன். இதை வச்சு நம்ம சூப்பராக சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் செய்யலாங்க. பாருங்கள், கலர் பேப்பர் போட்டு ஒட்டினதுமே எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குதுன்னு. இதே மாதிரி நான் மிச்சம் இருக்க காலண்டருக்கும் வந்து கலர் பேப்பர் போட்டு ஒட்டிக்கிறேன். அதாவது நம்ம ஒரே அளவுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலண்டர் அட்டையை இந்த மாதிரி மூணு கலராக போட்டு நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு. நம்ம வீட்டில் தூக்கி போடுற பொருட்களை வச்சு கூட நம்ம இந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். உங்ககிட்ட பழைய காலண்டர் இருந்தாலும் சரி, வாட்டர் பாட்டில், சிரப்பு பாட்டில் எது இருந்தாலுமே நீங்கள் இந்த ஆர்கனைசர் செய்யலாம். நான் வந்து இது ஒரு த்ரீ இன் ஒன்னாக தான் செஞ்சேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக அழகாக இருக்குல்ல. இதை வந்து நீங்கள் நூலை போட்டு நாலு பக்கமும் வந்து இந்த மாதிரி நான் வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டி கூட உங்கள் வீட்டில் ஷெல்ஃப் இல்லை அப்படின்னா ஷெல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஆனால் வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு. உங்ககிட்ட பிளாஸ்டிக் பாக்ஸு, சிரப்பு பாக்ஸ் அல்லது வாட்டர் பாட்டில் எது இருந்தாலும் இந்த மாதிரி க்ளூகன் அல்லது ஃபெவிபான் போட்டு ஒட்டிக்குங்க. ஃபெவிபான் போட்டு ஒட்டுனீங்க அப்படின்னா அது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி நான் க்ரிப்பாக வந்து இந்த பாட்டில் வச்சு ஒட்டி விட்டுட்டேன். இதை வந்து நம்ம டூ இன் ஒன்னாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த நடுவில் கேப் தெரியுது இல்லை, இந்த கேப் தெரியக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் இது நல்லா ஃபிட்டாக விட்டுருங்க. இது நல்லா ஃபிட்டாகி வந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ டூ இன் ஒன்னாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஏதோ ஒரு ஜாமான் அடுக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கலாம். அல்லது இன்னொரு சிரப்பு பாட்டில் இருந்துச்சு, வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே இந்த மாதிரி மேலே ஃபெவிபான் போட்டு ஒட்டிட்டு மேலே இந்த மாதிரி ஷீட் வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரேக் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டு வைக்கிறதுக்கு அல்லது ஸ்கெட்சு போட்டு வைக்கிறதுக்கு, குழந்தைங்களுடைய பென்சில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க டிராயிங் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இதை வந்து நம்ம டூ இன் ஒன்னாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இது எல்லாம் இல்லாமல் இந்த டப்பாலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தலைகீழாக கவிழ்த்து வச்சோம் அப்படின்னா இதை வந்து நமக்கு ஒரு ரேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில், நம்ம பெட்ரூமில் எனக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரேக் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே அந்த டப்பா உங்களுக்கு டெம்பரராக தெரிகிறதுக்கு இதே மாதிரி ஒரு ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.